அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லவரே, உம்மை துதிக்கிறோம். எல்லா கனத்துக்கும் மகிமைக்கும் துதிக்கும் ஸ்தோத்திரங்களுக்கும் நீர் ஒருவரே பாத்திரர். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்ற வேத வசனத்தின்படி ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை தேடவும் உம்மிடத்திலிருந்து பலனை பெற்றுக்கொள்ளவும் கிருபை செய்யுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோவான் 8வது அதிகாரம். இயேசு ஒலிவ மலைக்கு போனார். எப்பயுமே தனியா ஒரு இடத்துக்கு போகும்போது அங்க ஜெபிக்கிறத நம்ம வேதத்துல பல இடங்கள்ல இயேசு கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியா செய்திருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு ஊழியத்துக்கு முன்பாக ஜெபம்ன்றது ரொம்ப அவசியம். இங்க ஒலிவ மலைக்கு போனார். மறுநாள் காலையிலே அவர் திரும்பி தேவாலயத்துக்கு வந்தபோது, அடுத்த நாள் காலையில தேவாலயத்துக்கு வர்றாரு. ஜனங்கள் எல்லாரும் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசுவை தேடி ஜனக்கூட்டங்கள் வர்றாங்க. அவர் உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். உட்கார்ந்து அவங்களோடு அநேக காரியங்களை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறாரு, உபதேசிக்கிறார். அப்பொழுது விபச்சாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை வேத பாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, விபச்சாரன்ற பாவம் செய்த ஒரு பெண்ணை பிடிச்சி கூட்டிட்டு வந்து வேத பாரகரும் பரிசேயரும் அவங்க நடுவுல நிப்பாட்டுறாங்க. இந்த வேத பாரகர் பரிசேயர் இவங்கெல்லாம் வேதத்தை நல்லா கற்று தேர்ந்தவங்க. அவங்களுக்குள்ள தாங்க ரொம்ப கரெக்டா இருக்கோம் அப்படின்ற எண்ணத்தோட வர்றாங்க. நான் சரியா இருக்கேன், இந்த பெண் வந்து பாவம் செஞ்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுகிற காக அவங்க நடுவுல கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அந்த பெண்ணு வந்து குறுகி போயிருப்பா, தான் செய்த பாவம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்ற எண்ணத்தோட அந்த ஸ்திரீ வந்து அவங்க நடுவுல நிக்கிறா. போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள். இவளை நாங்க பிடிச்சு கூட்டிட்டு வந்திருக்கோம், இவ விபச்சாரம் செய்தா அப்படின்னு சொல்லிட்டு அவ மேல குற்றம் சாட்டுறாங்க. இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள்.
மோசே நியாயப்பிரமாணத்துல கல்லெறிந்து கொல்லணும் எங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, லேவியராகமம் 20வது அதிகாரம் 10வது வசனம். ஒருவன் பிறனுடைய மனைவியோடு விபச்சாரம் செய்தால் பிறன் மனைவியோடு விபச்சாரம் செய்த அந்த விபச்சாரனும் அந்த விபச்சாரியும் கொலை செய்யப்பட கடவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அந்த கொலை செய்யறதுக்கு இங்க சொல்றாங்க, அந்த மோசே நியாயப்பிரமாணத்தின்படி கொலை செய்யணும். நீர் என்ன சொல்லுகிறீர்? நியாயப்பிரமாணம் கொலை செய்யணும்னு சொல்லியிருக்கு, ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்காக காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். அவர்கிட்ட ஏதாச்சும் ஒரு குற்றம் கண்டுபிடிச்சு அவரை கொலை செய்யணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்து நிப்பாட்டி, இப்ப கேள்வி இவர் என்ன பதில் சொல்வாரு அப்படின்னு அவரை டெஸ்ட் பண்றதுக்காக கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். அவங்க சொல்றாங்க, இவர் அமைதியா தரையில ஒன்னும் பேசாம குனிந்து தரையில எழுதுகிறார். அவசரப்பட்டு பதில் சொல்லல, நிதானமா செயல்படுகிறத இங்க நம்ம பாக்குறோம். உடனே உடனே டக்கு டக்குன்னு செயல்படாம அவர் தரையில எழுதிக்கிட்டு இருந்தார். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டு கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி, தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்ததுனால இப்ப பதில் சொல்றாரு. யார் பாவம் இல்லாம இருக்கியோ அவன் முதலாவது கல் எறியலாம் அவ மேல அப்படின்னு சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். திரும்பவுமா அவர் பாட்டுக்கு எழுத ஆரம்பிச்சாரு, தரையில குனிந்து எழுதினார். இவங்களோட பதிலுக்கெல்லாம் காத்திருக்கல, அமைதியா இருந்தார். அவர்கள் அதை கேட்டு, இயேசு சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு, என்ன வார்த்தை? பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லெறிய கடவன் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு, அவரவர் மனசாட்சி அவங்கள குற்றப்படுத்துது, நீ கல் எறிய முடியாது, உன்னோட வாழ்க்கையில பாவம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு மனசாட்சியில கடிந்து கொள்ளப்பட்டு, அவரவர் மனசாட்சியே குற்றப்படுத்துது, கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். முதல்ல பெரியவங்க போறாங்க. பெரியவங்க உணர்த்தப்படுறாங்க, ஐயோ நாங்க பாவம் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா போறாங்க. அடுத்து சின்ன பிள்ளைங்க வரைக்கும் எல்லாரும் போயிறாங்க. இயேசு தனித்திருந்தார். அந்த இடத்துல இயேசு மாத்திரம் இருக்கிறாரு. ஏன்னா அவர் குற்றம் இல்லாதவர், அவர் எந்த பாவமும் செய்யல. எபிரேயர் 4வது அதிகாரம் 15வது வசனத்துல அவர் பாவம் இல்லாத பிரதான ஆசாரியர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அவர் எந்த தப்பும் பண்ணல, அவர் மட்டும் தனித்திருக்கிறாரு. இப்ப கல் எரியணும்னா அவர் எரியறதுக்கு தகுதியானவர். பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லெறிய கடவன் சொல்லியிருக்கு. அப்ப அந்தபடி பார்த்தா இயேசு தனியா இருக்கிறாரு. அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். அந்த ஸ்திரீ மட்டும் அங்க நின்னுட்டு இருக்கா நடுவில. இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். ஒருத்தர் கூட இல்லையா உனக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு, எல்லாரும் போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை பார்த்து கேட்கிறார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். யாருமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லை. இயேசுவும் அவளுக்கு தண்டனை கொடுக்கல, கல்லெறியல. நீ போ, இனி பாவம் செய்யாத, இனிமேல் உன் வாழ்க்கையில நீ பாவம் செய்யக்கூடாது. மன்னிப்பை பெற்றுக்கொண்ட நீ இனி திரும்ப மறுபடியுமா பாவம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுது. அவளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில பாவம் இருக்கக்கூடாது, இனி பாவம் செய்யாதே என்றார். மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். இயேசு இப்ப தன்னை பத்தி ஜனங்கள்கிட்ட மறுபடியும் ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணார். ரெண்டாவது வசனத்துல ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணார் பார்த்தோம். இப்ப மறுபடியும் ஜனங்களை நோக்கி பேசுறாரு. நான் இந்த உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன், யாரெல்லாம் இயேசுவை பின்பற்றுகிறாங்களோ, அவர் சொல்ற வார்த்தையின்படி நடக்க தங்களை அர்ப்பணிக்கிறாங்களோ, அவங்க எல்லாம் இருளில் நடவாமல். இருள்ன்றது பாவம், பாவம் இருள செய்யப்படுற காரியங்கள் எல்லாம் அவலட்சணமானது அப்படின்னு சொல்லிட்டு எபேசியர்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்தரங்கத்துல செய்யறது வந்து இருள் நிறைந்தது வந்து பாவம் செய்கிறது. அப்ப பாவத்துல நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். இயேசுவை பின்பற்றவங்க வாழ்க்கையில பாவம் இருக்காது, ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். வெளிச்சம் காணப்படும். அவங்களுடைய வாழ்க்கை ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கு. வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். அவங்க தவறு பண்ண மாட்டாங்க. இயேசுவை பின்பற்றவங்க இருளா இருக்காது, அவங்க வாழ்க்கை வெளிச்சமா இருக்கும். இயேசு வந்து நம்மளை பிரகாசிப்பிக்கிற ஒளியாய் இருக்கிறார். அந்த ஒளியினிடத்துல நம்ம வந்து அவருடைய வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டு அந்த பாவம்ன்ற இருள்ல இருந்து நம்மளுக்கு விடுதலை கொடுக்கிறது இயேசு கிறிஸ்து தான். அப்ப இந்த நாள்ல என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, இயேசு ஒலிவ மலைக்கு போனாரு, ஜெபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய ஊழியத்தை செய்யறாரு. இது நமக்கு ஒரு நல்ல முன்மாதிரி. நம்மளும் ஜெபித்து செயல்படுறவங்களா இருக்கணும். ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணாரு. அந்த நேரத்துல வேத பாரகரும் பரிசேயரும் ஒரு விபச்சார பெண்ணை கூட்டிட்டு வந்து நியாயப்பிரமாணத்தின்படி கல்லெறிந்து கொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. அவர் மேல குற்றம் சாட்டணுன்றதுக்காக கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்காங்க, அவரை சோதிக்கிறதுக்காக. ஆனா இயேசு தரை குனிந்து விரலால தரையில எழுதிக்கிட்டு இருந்தாரு. அவங்க தொடர்ந்து அவரை கேட்டுக்கிட்டே இருந்ததுனால யாரு பாவம் செய்யாம இருக்கியோ அவன் முதலாவது கல்லெறியணும். அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஜனங்கள் வந்து தங்களுடைய மனசாட்சியில குத்துண்டவர்களாய் கடிந்து கொள்ளப்பட்டவர்களாய் இந்த குற்றம் சாட்ட ஆட்கள் எல்லாம் ஒருத்தர் கூட அந்த இடத்துல இல்ல. பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாரும் வரிசையா போயிட்டாங்க. இயேசு மாத்திரம் இருந்தாரு. இயேசு வந்து கல்லெறியறதுக்கு தகுதியானவர், ஏன்னா அவர் பாவம் இல்லாதவர். ஆனா அவரும் என்ன சொல்றாருன்னா, நானும் உன்னைய மன்னிச்சிட்டேன், நானும் உனக்கு தண்டனை கொடுக்கல அப்படின்னு சொல்றாரு. இனிமேல் நீ பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்றாரு. மன்னிப்பை பெற்றுக்கொண்ட ஒவ்வொருத்தரும் திரும்ப பாவம் செய்யக்கூடாது. இந்த உலகத்துக்கு இயேசு ஒளியா இருக்கிறாரு. அவரை பின்பற்றுறவங்க இருள்ல நடக்க மாட்டாங்க, பாவம் அவங்களிடத்துல காணப்படாது. ஏன்னா 1 யோவான்ல 5வது அதிகாரத்தை சொல்லியிருக்கு, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், அவருடைய வித்து அவனுக்குள் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. அது தன்னை காத்து கொள்கிறான் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இயேசுவை பின்பற்றுறவங்க பாவத்துல நடக்காம ஜீவ ஒளியை அடைந்திருப்பார்கள். அவரிடத்திலிருந்து பெற்ற வெளிச்சம் நமக்குள்ள பிரகாசிக்கும், நம்ம வாழ்க்கை பிரகாசமாய் இருக்கும் அப்படின்றதை இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, ஆண்டவரே, நாங்கள் கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பாவங்களை அறிக்கை செய்தால் பாவங்களை மன்னிக்கிறதுக்கு நீ தயை பெருத்திருக்கிறீர். ஆண்டவரே, இந்த காலை வேளையில கூட எங்களுடைய பாவங்கள், மீறுதல்கள், அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து ஆண்டவரே, நாங்கள் உம்மை பின்பற்றுகிறவர்களாய் அந்த ஜீவ ஒளியை அடைந்து ஆண்டவரே உமக்காய் பிரகாசிக்க எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. உம்மை போல எங்களை மாற்றுங்க. மற்றவர்களை குற்றப்படுத்துகிற அந்த சுவாபத்திலிருந்து எங்களுக்கு விடுதலையை தாங்க. ஆண்டவரே, மற்றவர்களை அன்பாய் நேசிக்க உம்மை போல ஆண்டவரே நாங்களும் வாழ எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, நீர் குற்றமற்றவராய் வாழ்ந்தீர், அது போல நாங்களும் குற்றமற்றவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, தொடர்ந்து இந்த வார்த்தைகள் எங்களுக்குள்ளாய் கிரியை செய்யட்டும். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் சத்தியத்தை அறிந்து விடுதலை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. நாங்களும் எங்களால் இயன்ற சுவிசேஷ பணியை செய்ய கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். God bless you.